சிலபஸில் தமிழில் 7வது பகுதி, அதில் வந்து நம்ம திரிகடுகம் வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்னா 40. இன்னா 40 பற்றி பெரிய அளவுலலாம் கொஞ்சம் தகவல் தான் இருக்குது. அதனால் இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பழமொழி 400ல் ஒரு பாடல் வந்து நம்ம சிறப்பு தமிழில் விட்டுட்டோம். ஸோ அந்த பாடலையும் இன்னா 40 பற்றிய தகவல்களையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழில் அறவியல் இலக்கியங்கள் அப்படிங்கிற பாடத்தில் தான் இந்த இன்னா 40 பற்றி கொடுத்துருக்காங்க. இன்னா 40 அதாவது 18 கீழ்கணக்கு நூல்களை பற்றி பேசும்போது நா 40 அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொடுத்துருப்பாங்க. நா 40 அப்படின்னா என்னென்னா 4 40 நூல்கள், 40 அப்படிங்கிற பேர் வரக்கூடிய 4 நூல்கள். அது எதெல்லாம் அப்படின்னா, முதல்ல இன்னா 40, ரெண்டாவது இனியவை 40, மூணாவது கார் 40, நான்காவது களவழி 40. இப்படி நா 40 அப்படின்னு 4 வகையான 40 அப்படின்னு முடியக்கூடிய 40 பாடல்களை கொண்ட 4 நூல்கள் எதில் இருக்குது அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்குது. அதில் வந்து இன்னா 40ம் இனியவை 40ம் மட்டும் என்னது அப்படின்னா அறநூல்கள். இந்த ரெண்டும் அறநூல்கள். இந்த கார் 40 அப்படிங்கிறது அகநூல். களவழி 40 அப்படிங்கிறது புறநூல். ஸோ இதுதான் வித்தியாசம். இந்த 4 நூல்களுக்கு வந்து இன்னா 40 இனியவை 40 அறநூல்கள், திருக்குறள், நாலடியார் மாதிரி அறக்கருத்துக்களை முதன்மையாக சொல்லக்கூடியது. கார் 40 அப்படிங்கிறது அகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசக்கூடியது. ஒரு இல்லற வாழ்க்கையை பற்றி பேசுகிறது தான் அகநூல் அப்படின்னு சொல்லுவோம். களவழி அப்படிங்கிறது களவழி, அது வந்து புறநூல், புறநூல் சம்மந்தமான ஒரு போர் சம்மந்தமான விஷயங்களை பேசக்கூடியதான் களவழி. இப்போ இன்னா 40 பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னது துன்பம் தரக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 400 வெண்பாக்களாலான நூல் தான் இன்னா 40. இன்னா 40, இன்னா அப்படிங்கிறது என்னது? செய்யக்கூடாத, இனிமை தராத ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது தான் இன்னா. இனிமை தராது, அப்போது அது என்ன தரும்? துன்பம் தரும். இன்னதெல்லாம் துன்பம் தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 40 செய்யுள்கள் கொடுத்துருக்காங்க. அதை வந்து என்ன பாவகை அப்படின்னா வெண்பா தான். இன்னா 40உடைய பாவகை என்னன்னு கேட்டால் வெண்பா. இந்த நூலுடைய ஆசிரியர் அப்படின்னா, இன்னா 40உடைய ஆசிரியர் அப்படின்னா கபிலர். இன்னா 40உடைய ஆசிரியர் கபிலர். இனியவை 40 அப்படின்னா என்ன? இது அதுக்கு அப்படியே வந்து நேர்மாறாக எதிர்மறையாக இருக்கக்கூடியதான் என்னது? இனியவை 40. இங்கே வந்து என்ன செஞ்சால் இதெல்லாம் துன்பம் தரும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறது இன்னா 40. இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் இன்பம் தரும் அப்படின்னு சொல்கிறக்கூடியது வந்து இனியவை 40. அதுவும் 40 வெண்பா தான், இதுவும் 40 வெண்பாக்கள் தான். அது வந்து பூதஞ்சேந்தனாரால் பாடப்பட்டது. நமக்கு இன்னா 40 தான் கொடுத்துருக்காங்க. இன்னா 40 அப்படிங்கிறது வந்து கபிலரால் பாடப்பட்டது. ஸோ இவ்வளோ தான் இன்னா 40 பற்றி தகவல் கொடுத்துருக்காங்க புத்தகத்தில். இப்போ பழமொழி 400ல் ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போது பழமொழி 400 முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பாடல் பழமொழி 400னா நமக்கு தெரியும், பழமொழியால் ஆன ஒரு 400 பாடல்கள். ஒவ்வொரு பாடலோடைய முடிவுலையும் ஒரு பழமொழி இருக்கும். இதில் என்ன அப்படின்னா, தாமிருந்த கோடு குறைத்து விடல், கோடு குறைத்து விடல் அப்படிங்கிறது தான் பழமொழி. முதல்ல என்ன, நாடி நமர் என்று. நாடி நாடி அப்படின்னு நினச்சிடும் விரும்பி, அவனே நாடி போனான் அப்படின்னா விரும்பி, விரும்பி நமர் நமர் என்று அப்படின்னா நம்முடையவர், நம்முடையவர் அப்படின்னு. நன்கு புறந்தார், புறந்தார் இப்போ கம்பரை புறந்தவர் சடையப்போலல் அப்படின்னு சொல்லுவோம், அப்படி தானே? அப்போ உதவியவர் அப்படின்னு அர்த்தம். உதவியவர்.
புறந்தவர் அப்படின்னா ஒரு உதவியவர். கேடு, கேடுனா கெட்டது, பிறரோடு சூழுதல், சூழ்ச்சி பண்ணுறது. கிளர்மணி, ஒளி மிகுந்த ஒரு மணி. நீடுகள், நீண்ட கல், பெரிய கல். வெற்பு, வெற்பு அப்படின்னா என்னது? மலை. நினைப்பின்றி, எந்த ஒரு நினைப்பும் இல்லாமல், தாம் இருந்த, தாம் கூட்டல் இருந்த. அடுத்ததாக கோடு குறைத்து விடல், கோட்டை குறைத்து விடல், அதை வந்து குறைவாக என்ன செய்கிறது? செய்து விடல் அப்படிங்கிற பொருள். இப்போ இந்த பாடலை பொருத்தி பார்க்கலாம். யாராவது ஒருவர் வந்து விரும்பி நம்முடைய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு, நம்முடையவர், நம்முடைய நண்பர், நம்முடைய தோழர் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு நன்கு உதவி செய்தவரை, நன்கு நம்மளை தாங்கியவரை, நம்முடைய கஷ்ட காலத்தில் தாங்கிய ஒரு நண்பரை கேடு பிறரோடு சூழ்தல், பிறரோடு சேர்ந்து அவருக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணுறது எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி இருக்குன்னா, நினைப்பின்றி தாமிருந்த கோடு அப்படிங்கிறது எனது இந்த மரத்தை குறிக்கக்கூடிய ஒரு மரத்துடைய கிளையை குறிக்கக்கூடியது. அந்த கிளையோட ஓரத்தில் இருந்துட்டு அந்த அந்த கிளையை வந்து வெட்டுறதை போல், குறைத்து விடல் அப்படின்னா அந்த கிளையை வெட்டுற மாதிரி, வெட்டுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை பார்த்து சொல்கிறாங்க? கிளர் மணி நீடுகள் வெற்ப. கிளர்மணினா ஒளிவிடக்கூடிய பெரிய நீண்ட நீண்ட கற்களை உடைய மலைநாட்டை உடைய ஒரு ஆள்கிட்ட இதை பற்றி சொல்கிற மாதிரி இந்த கூற்று அமைந்திருக்கிறது, இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இப்போ இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். தீங்கு செய்கிறவங்களுக்கு என்ன செய்கிறது? தமக்கு உதவியவர்களுக்கு அவரோட பகைவர் கூட சேர்ந்து தீங்கு செய்கிறது தான் எப்படி ஒரு அது எப்படி எதுக்கு சமம் அப்படின்னா, ஒருத்தன் ஒரு மரத்தில் கோடு, அந்த அந்த மரத்துடைய கிளையை என்ன செய்கிறான்? அந்த ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு வெட்டுறது எப்படி? தனக்கு தானே அழிவை தேடிக்கொள்கிற மாதிரி, அதை மாதிரி தனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு விரோதமாக செய்கிறதும் இதுவும் ஒன்று தான் அப்படின்னு இந்த பழமொழி நான் ஒரு பாடல் குறிப்பிடுகிறது. அப்போ கோடு குறைத்து விடல் அப்படின்னா தானே தீங்கை தேடிக்கொள்ளுதல். நான் உதவியர்களுக்கு வந்து எதிராக நின்னா தானே அந்த தீங்கில் போய் விழுதல், தானே அதனால் பாதிக்கப்படுறது அப்படிங்கிற மாதிரியான பொருளில் இந்த பழமொழி 400 வருது.